வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் டிஆர்பி கிங்காக இருந்த serial தான் எதிர்நீச்சல் serial. அந்த serial இந்த வாரத்தோட நிறைவு பகுதி வரப்போகுது. இந்த வாரம் சனிக்கிழமையோட இரவு 9 மணிக்கு எதிர்நீச்சல் serial கிளைமேக்ஸ் வரப்போகுது. எதிர்நீச்சலுக்கு பதிலாக இந்த 9 மணி ஸ்லாட்டில் எந்த serial அடுத்த வாரத்திலிருந்து வரப்போகுது, ரீப்ளேஸ் ஆக போகுதுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இப்போது அதுக்கான விடை இப்போது சமூக வலைதளத்தில் அதிகமாக வைரல் ஆகிட்டு வருது. சன் டிவியில் கரண்ட் டிஆர்பி கிங்காக இருக்கிற serial தான் சிங்கப்பெண்ணே serial. இந்த serial இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இந்த serial தொடர்ந்து பல மாதங்களாக டிஆர்பியில் நம்பர் 1 சீரியலாக இடம்பெற்று வருது. இந்த serial தான் அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலிருந்து 8 மணி சீரியலிருந்து 9 மணி சீரியலாக மாற்ற போகிறாங்கன்ற தகவல் வெளியாகிட்டு வருது. சிங்கப்பெண்ணே serial ஒளிபரப்பாயிட்டு இருந்த 8 மணி ஸ்லாட்டில் எந்த serial வரலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலிருந்து ராகுல் ரவி கேப்ரியலா நடித்த புது சீரியலான மருமகள் serial வரப்போகுது. இந்த serial இரவு 8 மணி ஸ்லாட்டில் வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அஃபீஷியலான தகவல்கள் இன்ன வரைக்கும் எதுவும் வரலனாலும் இந்த தகவல்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் இப்போ ரொம்பவும் வைரலாக பரவிட்டு வருது. இந்த நேரம் மாற்றம் ஏற்பட்டால் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.